என்ன அழகா இருக்கிறேன் நான் இந்த ஃப்ராக்கில். இன்றைக்கு இந்த ஃப்ராக்கோட எல்லாரும் போய் மயூரிக்கு பிரைட் டு பி செய்தால் அந்த மாதிரி இருக்கும். ஒன்னோ கண்மணியை பார்க்க காமெடியா இருக்கு. இவ கையே இந்த மாதிரி இருக்கு. சை, நமக்கு என்ன உடுப்பை வேண்டி தந்திருக்கிறாளுகள்? நைட்டி மாதிரி போட்டுண்டு போகிறேன். ஐயோ, வீட்டுக்கே இந்த மாதிரி நான் போட்டுண்டு நிற்கிறேல. என் புருஷன் பார்த்தா என்ன கண்டிப்பாக லூசண்டு பிடிச்சி ஆஸ்பத்திரிலாம் சேர்த்து விடும். வாவ், பத்மாக்கு செம ஃபிகர் தான் போல. சை, வாய மூடடி. எனக்கு ஒரே வெக்க வெக்கமா இருக்குது. இது ஏனடி பீச் அடியில வச்சு என்ன செய்துன்னு இருக்கிறாள்? மயூரி என்ன இஞ்ச வருவாள், சர்ப்ரைஸா பண்ண போனு சொல்லி இருந்தாள். தெரியலையே அக்கா, நான் அவள்கிட்ட கேட்கல. அவளை பார்க்கவே காமெடியா இருக்கு. ஓ, அவளை பார்க்க காமெடியா இருக்கு, உன்னை பார்க்க அந்த மாதிரி இருக்கு. மூன்று பேரை பார்க்கையும் முழு விசரமாயித்தான் இருக்கு. அடி துர்கா, உந்த வெள்ள கவனங்கடி. சும்மா இருங்கக்கா, கண்மணிக்குத்தான் லூசண்டா நீங்க மெண்டல் மாதிரி வெள்ளச்சட்டியோட வந்து நிக்கிறீங்க. நாம் என்ன ஸ்கூலுக்கா போறோம் வெள்ளை கவுன் போட்டுண்டு போறதுக்கு? நான் போடியில தூக்கி வச்சுட்டேன். அதுதானே என்னடி என்ன, நீ கொஞ்சம் விவரம்தான். ஃப்ரெண்ட்ஸ் கம் ஆன், துர்காக்கா எங்க உங்களோட வெள்ளை கவுன்? அது கண்மணி வெள்ளை கவுன் இது தூசு ஏதும் பிறண்டு இருந்தானே, அதுதான் நான் போடியில பத்திரமா வச்சிருக்கேன்.
நானும் சல்வாரை போட்டுண்டு வந்துட்டேன். இவள் வேண்டி தந்த கவுனை தூர வச்சிட்டேன்.
சொல்லாத, அவளுக்கு கோபம் வரும், ஏதாவது சாட்ட சொல்லு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் மயூரிக்கு கால் பண்ணி பத்மா அக்காவுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்குது, பீச் அடியில் டாக்டர் வந்து பார்த்துட்டு இருக்கிறார் வான்னு சொல்லுவோம். என்ன? வாவ், ரொம்ப நல்ல ஐடியா கண்மணி.
துர்கா லூசாடி இவளை வைக்கி உடம்பு முடியாட்டி எதுக்குடி பீச்சில் நிற்கணும்? பீச்சுக்கேண்டி டாக்டர் வாரார்.
என்னக்கா சந்தேகம், லூசு தானே. என்ன மூன்று பேரும் தனியாக போயிருக்கிறீங்க? நாம பீச்சில் வந்து டெக்கரேட் பண்ணணும், பிரைட் டு பி என்று எழுதி மேலே கொழுவோணும், கேக் எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறேன், அதையும் வச்சு உங்களோட கையிலையெல்லாம் ஒரு ஒரு மட்டை தருவேன், அதுகளையெல்லாம் பிடிச்சி கொண்டு நில்லுங்க. மயூரி வந்த உடனே சர்ப்ரைஸாக கேக் வெட்டுவோம், சரியா?
ஆ சரிடி சரி.
ஹலோ மயூரியா கதைக்கிறேன், நான் சுகந்தி கதைக்கிறேன். என்னென்னா நம்மளோட பத்மா அக்காவுக்கு இது என்ன மூச்சு மூச்சில் வாய் இழுத்துட்டு வாய் இழுத்து பீச்சில் இருக்கிறா. அவள் வந்து டாக்டர் பார்த்தாண்டு நிற்கிறார். நீ கருப்பு சட்டை போட்டுண்டு வா, கருப்பு சட்டை. நாங்கள் வந்து வெள்ளை சட்டை போட்டுருக்கிறபடியா நீ கருப்பு சட்டை போட்டுண்டு வரணும், சரியா? ஓகே ஓகே, உடனே வா, பீச்சுக்கு உடனே வா.
கண்மணி கண்மணி, பத்மாக்காக்கு என்ன நடந்தது?
பத்மாக்கா, மயூரிய பார்த்தீங்களா? சுகந்தி கருப்பு சட்டை போட்டுண்டு வர சொன்னோன்னு இது வந்து தேடி எடுத்து போட்டுண்டு வருகுது.
அதுதாண்டி, கல்யாணம் கட்டி ரெண்டு பிள்ளை பெத்த நானே லூசு மாதிரி வெள்ளை உடுப்பு கவுனெல்லாம் போட்டுண்டு வந்து நிற்கக்குள்ள அவள் என்னடி நித்தனை கல்யாணம் கட்ட போறாள், அறிவில்லாம செய்திருப்பா.
நோ, கல்யாண பொண்ணு அழக்கூடாது. எனக்கு பின்னுக்கு பாரு.
ஐ, ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. இப்படி செய்யறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். என்னோட கேம்பஸ்ல படிச்சாக்களே இப்படி செய்யல. நீங்க எனக்கு செய்யறது ரொம்ப நல்லா இருக்கு.
ஒன்னும் எமோஷனல் ஆகாத, வா நடுவ வந்து நில்லு கேக்குக்கு நேர வா. ரோட்டால போற பச்சை பெனியன் தம்பி, எங்களை ஒருக்கா இந்த ஃபோனில் இருக்க ஃபோட்டோ எடுத்து தர முடியுமா?
சரிடி, எல்லாம் முடிஞ்சுதா? இந்த கேக்கை வெட்டி ஆளாளுக்கு ஒரு துண்டு சாப்பிடுவோம்.
பச்சை பெனியனுக்கும் ஒரு துண்டை கொடுங்கக்கா, பாவம் படம் எடுத்தவன் எல்லாம்.
சுவந்தி அக்கா, யாருக்கு பிறந்த நாள்? கேக்கெல்லாம் வெட்டுறீங்க தாரீங்க, நல்லா இருந்துச்சாண்ணா கேக்கு? யாருக்கு பிறந்த நாள்?
ஓ நோ, இன்றைக்கு யாருக்கும் பர்த்டே இல்லை. கல்யாணத்துக்கு முதல் கேக் கட் பண்ணுவாங்க. இதில் ஒரு ஆளுக்கு கல்யாணம், யாருக்குன்னு கண்டுபிடி பார்ப்போம்.
எனக்கு தெரிஞ்ச சுகந்தி அக்கா, அந்த வெள்ளை கையில்லாத கவுன் போட்டு கொண்டையெல்லாம் போட்டு அழகா இருக்கிறாங்களே, அவங்களுக்கு தானே, அவங்க தான் இளமையாக இருக்கிறாங்க.